கேரளா வியாபார விவசாய ஏகோபன சமிதியின் தலைவர் எம் ராஜு அப்சரா அவர்களை சில வார்த்தைகள் பேசிட அழைக்கிறேன்.
மாண்புமிகு மத்திய நிதி மந்திரி திருமதி நிர்மலா சீதாராமன்ஜி அவர்களுக்கும், தமிழக பேரமைப்பு தலைவர் அண்ணன் விக்ரமராஜா அவர்களுக்கும் மற்ற பெரியோருக்கும் வணக்கம். ஜிஎஸ்டி மாற்றத்தின் பின் வியாபாரிகளும் பொதுமக்களும் நல்ல நன்மை உள்ளது. இந்த மாற்றத்தை செய்து தந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிஜிக்கும் மத்திய நிதி மந்திரி திருமதி நிர்மலா சீதாராமன்ஜிக்கும் அவர்களுக்கும் கேரள வியாபாரி சங்கம் நன்றி பாராட்டுகிறது. இதுக்கு முன்பு சேல் டாக்ஸ், வாட்டு, ஜிஎஸ்டி இருந்தும் இப்போதுள்ள ஜிஎஸ்டி மாற்றத்தின் மூலமே நன்மை உள்ளது. இதோடு சில முக்கிய விஷயம் லெட்டர் கொடுக்கிறேன். ஆன்லைன் வியாபாரம் மூலம் இந்தியா நாட்டிലെ வியாபாரிகள் ரொம்ப கஷ்டம். ആയതിനാൽ ഓൺലൈൻ വ്യാപാരത്തിന്മേൽ ആഡംബര ജി എസ് ടി ഉൾപ്പെടുത്തി നാൽപ്പത് ശതമാനം ആക്കിയാൽ ഭാരതത്തിലെ നാല് കോടി വ്യാപാരികൾ, പതിനാറ് കോടി തൊഴിലാളികൾ, ഇരുപത് കോടി കുടുംബത്തെ കാ കാപ്പാത്ത മുടിയും. இந்த மாதிரி பிரமாதமாய் மீட்டிங் ஏற்பாடு செய்த தமிழ்நாடு பேரமைக்கு தலைவன் அண்ணன் விக்ரமராஜா அவர்களுக்கு பெரிய நன்றி. நாம் என் பாஷையிலே ஒன்று சொல்லட்டே. பாரதத்தில் வந்து சேல் டாக்ஸு, வாட்டு எல்லா வருஷமும் தலைக்கு மேலே டாக்ஸ் போட்டுக்கொண்டே இருந்து முதல்ல நாம் பாரத மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு உதவி அங்க பக்கத்துல நிന്നുണ്ടായി. கேரளா ஜனதா அங்கே கை கை கூப்பி சொல்றேன், நன்றி நன்றி நன்றி. அங்கே செலக்ட் பண்ணிய நரேந்திர மோடிக்கு நன்றி நன்றி நன்றி. பாரத மாதா மாதாக்கா மாதாவிന്റെ പ്രഥമ പുത്രി നിർമ്മല സീതാരാമൻ കി ജയ്, നിർമ്മല സീതാരാമൻ കി ജയ്, നിർമ്മല സീതാരാമൻ കി ജയ്. ഭാരതമെമ്പാടും നറുമണം വിതറും നിർമ്മലാജിക്ക് കേരളയിലെ வந்து நறுமணம், இந்த சுகந்த திரவியம் ரொம்ப பெரிய ஆளுக்கு தான் போடுவேன். பாரதத்திലെ எல்லா மக்களுக்கும் உதவி பண்ணிய நூற்றி நாற்பது கோடி ஜனത്തിന് உதவி பண்ணிய நம்ம கேரளாய் வந்த ஒரு വലിയ பெரிய ப்ராப்ளம் இருந்து இந்த கடல் மக்கள் அங்கே குறைய ஆளுகள் கடலில் போய் சத்து போயிட்டார். அப்புறம் வந்து கேரளா சீஃப் மினிஸ்டர் சேர்ந்து கேட்டிല്ല, മന്ത്രിമാർ ചെന്ന് കേട്ടില്ല. നിർമ്മലാ സീതാരാമൻ அவங்க എത്തിയച്ച് പതിനായിരക്കണക്കിന് ആളുകൾ നിർമ്മലാ സീമാ സീതാരാമൻ്റെ அந்த பேச்சு கேட்க കൂടുകയും அவங்க அவർക്ക് உதவி பண்ணுകയും இப்ப வந்து தமிழ் கேரளாயிலே பிஜேபி ரொம்ப பின்னித்தான். നിർമ്മലാ சீதாராமன் அங்க வந்துட்டால் அங்கே சீஃப் மினிஸ்டர் ஆயிடும். அவ்வளவுதான் பிரமாணம், அவ்வளவு பிரமாணம்.
அந்த மாதிரி വളരെ വളരെ നന്ദി. സുഗന്ധദ്രവ്യത്തിന്റെ മാല ചാത്രേ എല്ലാവരും എഴുന്നേറ്റ് നിന്ന് നിർമ്മലാ സീതാരാമൻ കി ജയ് ബോലോ. എല്ലാവരും എഴുന്നേറ്റ് നിന്ന് ഭാരതത്തിലെ ഭാരത മാതാജിക്ക് പുത്രി, പ്രഥമ പുത്രി നിർമ്മലാ സീതാരാമൻ കി ജയ്, നിർമ്മലാ സീതാരാമൻ കി ജയ്, നിർമ്മലാ സീതാരാമൻ കി ജയ്.